இப்போ Asra Garg வந்து பொறுப்பு எடுத்திருக்கிறாரு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவர்கிட்டலாம் யாரும் தப்பிக்க முடியாது. இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம் விஜய்ன்றதுக்கான எவிடன்ஸ் தான் அவர் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து கலெக்ட் பண்ணிட்டாருன்னா விஜய் எந்தெந்த விதத்துல காரணம், அவருக்கு போன ஃபோன் கால்ஸு, அவருக்கு வந்த ஃபோன் கால்ஸு, அதோட விஷயம், நம்பர், டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துருவார் சார். அஸ்ரா உள்ள வந்தாருன்னா அவர் தொடைக்காம விட மாட்டார், தூக்கிடுவார். ஜெகன்மூர்த்தியை தூக்கல, ஏடிஜிபி ஒருத்தரை தூக்கல, யூனிஃபார்மோடெல்லாம் தூக்குனார் அவரு, வான்னு தான் கூப்பிட்டாரு அவரு, ரைட்டா? அதெல்லாம் தூக்கிடுவார். அஸ்ரா தூக்கிடுவார், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. பட் அஸ்ரா.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
தாவேகாவினுடைய அந்த பரப்புரை கூட்டம், அதில் ஏற்பட்ட நெரிசல், அதில் 41 பேர் உயிரிழந்து ஒரு வாரம் கடந்திருக்கு. பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இதுவரைக்கும் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை, அவர்களுடைய குடும்பங்களை நேரில் சென்று பார்க்கல அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நிறைய கான்ஸ்பிரசி தியரி, நம்ம ஏற்கனவே கூட அதை பத்தி நம்ம விரிவா பேசணும், என்னென்ன மாதிரியான தியரி எல்லாம் முன்வைக்கிறாங்க, அதை பஸ் பண்ற மாதிரியான தகவல்கள் கவுண்டரா வந்துகிட்டே இருக்கு. வெளியில வீடியோ ஆதாரங்கள் தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. இவங்க ஒண்ணு சொல்றாங்க, ஆனா அதை மறுக்கக்கூடிய, அதாவது தவெக தரவுல வைக்கக்கூடிய எல்லா நியாயங்களையும் மறுக்கக்கூடிய வகையில ஆதாரங்கள் வெளியில வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் நம்ம இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல விஜயினுடைய அந்த பொலிட்டிக்கல் அலையன்ஸ் புதுசா ஒண்ணு ஃபார்ம் ஆயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கு இந்த நிகழ்வு அப்படின்ட்டு. சிலர்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய சில நபர்கள்லாம் 41 பேர் உயிரிழந்ததை கொண்டாடி விஜய் சார்பாக கொண்டாடுற மாதிரியான ஒரு வகையில பேசுறாங்க. விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. விஜய் வந்து இதன் மூலமா ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியா நின்று போட்டியிட முடியாது, கூட்டணி சேர வேண்டும், இது ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்குன்னு 41 உயிர்களினுடைய மேல நின்று இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகி இருக்கு. பாஜகவோடு சேரப்போகிறார், காங்கிரஸோடு சேரப்போகிறார், ராகுல் காந்தி பேசினார், ராகுல் காந்தி உறுதியாயிடுச்சு கூட்டணி, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்?
It is a myth. அதாவது இந்த மித்து தான் வந்து விஜய் மேல கை வைக்காம இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கிறதுக்கு காரணமும் இந்த மித்து தான். ஒரு பெரிய மித்து, நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு மித்து. மோஸ்ட்லி வந்து இந்த பிணங்கள் உலாவுகிற சுடுகாடு வந்து ஒரு பெரிய மௌனத்தோட அறிகுறியாக தான் இருக்கும். ராத்திரி 12 மணி, இந்த கும் இருட்டு, அதில் வந்து ஊயின்னு ஒலிக்கக்கூடிய சவுண்டு, இதெல்லாம் தான் வந்து பேயோட பயத்தை உருவாக்கும். விஜயை வந்து ஒரு பேய் மாதிரி பார்க்குறாங்க இப்போ எல்லாரும். 41 உயிர்களை கொன்னது விஷயம் இல்லை, இந்த 41 உயிர்கள் இறந்தது வந்து ஒரு மிகப்பெரிய மித்தை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த மித்து தான் வந்து விஜயை கைது பண்ணா இது வந்து ஒரு ஆஃப்டர் மாத் எஃபெக்டை உருவாக்கும் அப்படின்னு. விஜய் வந்து முதல்ல பேசும்போது வந்து ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போறாரு, முதலீடுகளை ஈர்க்கல, முதலீடு போடுவதற்காக அப்படின்னு அவர் பேசினது வந்து கம்ப்ளீட் டெஃபமேஷன். யாரா இருந்தாலும் வந்து டெஃபமேஷன் சூட் வந்து போட்டுருவாங்க.
சிஎம் ஃபைல் பண்ணிருக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருந்திருக்கு.
பண்ணிருக்கலாம், வாய்ப்பு அதிகம். ஜெயலலிதா வந்தா 4 கேஸ் போட்டிருக்கும் டெஃபமேஷன் சூட்டு. டெஃபமேஷன் சூட்டுன்றது நார்மல் இது, அவர் கோர்ட்டுக்கு வரணும், ஃபேஸ் பண்ணணும், அவ்வளவுதான். அவர் வந்து என்ன சிஎம் சார் அப்படிலாம் நக்கல் அடிச்சு பேசின அந்த பேச்சுல வந்து அவர் சொன்ன வந்து இவர் வந்து வெளிநாட்டுக்கு காசு எடுத்துன்னு போயிட்டு போறதுக்கு தான் வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு அப்படின்றதுக்கு இவர்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு? விஜய் மேல கை வச்சா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு. அதே தான் அந்த 41 பேர் இறக்குறதுக்கு காரணமும் அந்த மித்து தான். 500 மீட்டருக்கு முன்னாடி இவரை பிளாக் பண்றாங்க. ஒரு நல்லவன் சொல்லியிருந்தான்ல, டிஎஸ்பி பிளாக் பண்ணாரு, டிஎஸ்பி பிளாக் பண்ணா போக மாட்டாரு, ஐஜி சிஎம் லெவல்ல வந்து அவனை பிளாக் பண்ணாதான் விஜய் கேட்பாரு. அது இதெல்லாம் ஒரு மித்து, ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மித்து. இந்த மித்துலாம் தான் வந்து விஜயை சுத்தி இருக்கு. இது வந்து எல்லா நடிகர்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய மித்து தான் அது. அது ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், யாராகட்டும் ஒரு மித்து இருக்கும். இவங்களெல்லாம் கை வச்சா பப்ளிக் சப்போர்ட் எப்படி வரும்னு தெரியல. இது வந்து கிட்டத்தட்ட நெருப்போட விளையாடுற கதை இது, ரைட்டா? இது வந்து இவங்களுக்கு எங்கேருந்து இந்த மித்து உருவாகுதுன்னா, எம்ஜிஆர் மேல வந்து கலைஞர் கை வச்சப்போ அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு எம்ஜிஆர் வந்து பெருசா உருவானாரு. ஆனா எம்ஜிஆர் உருவானது முழுக்க முழுக்க மிக மிக கடுமையான உழைப்புல தான், அவருடைய உழைப்பு மிக மிக கடுமையான உழைப்புல தான் அவர் உருவாகுறாரு.
அவருடைய உழைப்பு இருக்காது. இப்போ எழக்கூடிய கேள்வி, இது வந்து விஜய்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தியிருக்குன்னு கூச்சமே இல்லாம சொல்றாங்க. 41 உயிர்களினுடைய அதற்கு மதிப்பு கொடுக்காமல் அது பலியானவர்களை வைத்து ஒரு புது வாய்ப்பு உருவாகி இருக்கு விஜய்க்கு அப்படின்னு. உண்மையில அப்படி வாய்ப்பு உருவாகி இருக்கா? இல்ல அப்படி இதை வாய்ப்பாய் பயன்படுத்தினா அதை நம்ம எப்படி பார்க்கிறது?
இதை வாய்ப்பை கண்டிப்பா அவர் பயன்படுத்துவார், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு வாய்ப்பு, அவர் வந்து பேசுவாரு. இப்போ ராகுல் காந்தியோட அவர் பேசுறாரு. எதுக்கு பேசுறாருன்னா அவர் மேல கேஸ் வராம இருக்க பேசுறாரு.
ஓ, அது தூதுதான் ராகுல் காந்தின்றது.
தூது. அவர் DMK ரீச் பண்றாரு.
த்ரூ ராகுல் காந்தி DMK ரீச் பண்றாரு. ஓகே.
அதுதான் அவருடைய கோழைத்தனம். இதுல விஜய் கோழை, விஜய் வந்து பக்கா கோழைன்றது வந்து ராகுல் காந்தி கிட்டே இவர் போயிட்டு, ராகுல் வந்து ஸ்டாலின் கிட்ட வந்துட்டு தன்னோட அரஸ்டை அவாய்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ராகுல் கிட்ட போறாரு. அவர் இங்க இல்ல, ராகுல் இங்க இல்ல, கொலம்பியால இருக்காரு. அவர்கிட்ட மறுபடியும் போயிட்டு தன்னுடைய சகாக்களுடைய அரசையும் டிலே பண்றாரு.
Bussy Anand, Aadhav Arjun.
Bussy Anand எல்லாருமே, Aadhav Arjun எல்லாமே. இப்போ ஆதவ் அர்ஜுன் மேலெல்லாம் வந்து ஹைகோர்ட் நீதிபதி வந்து கண்டம் பண்ணி ஆதவ் மேலெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் அவர் வந்து உத்தரகண்ட் சிஎம் வந்து இவரோட ஒரு விழால கலந்துக்கு போயிட்டு, எப்பா நீ அந்த விழால கலந்துக்காதுன்னு உத்தரகண்ட் சிஎம் வந்து வார்ன் பண்ணியிருக்காரு. அவன் கலந்துக்காம ஓடி வந்துடுறான் உத்தரகண்ட்ல இருந்து. All India basket ball association சேர்மனா அவர் கலந்துக்காம வர்றாரு. அவர் all India basket ball association chairman ஆகிறதே தமிழகத்துல இருக்க கவர்மெண்டோட சப்போர்ட்டோட தான் அவர் ஆகுறாரு. ரைட்டா? அவர் அந்த பீரியட்ல இருந்தப்போ, அவர் விசிகால இருந்தப்போ வாங்கின பதவி இதெல்லாம் அதெல்லாம் ஆகுறாரு, வராரு, இங்க வராரு, சென்னைக்கு வர்றாரு, வீட்டுக்கு போறாரு. அவரை வந்து போலீஸ் தேட பிடிக்கவே இல்லை. அவர் மேல எஃப்ஐஆர் இருக்கு. சென்னை சிட்டி போலீஸ் வந்து பிடிக்கவே இல்லை. அவர் வீட்டுக்கு வர்றாரு, வீட்டுக்குள்ளதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு. டெல்லிக்கு போறாரு, எல்லாரையும் பேசுறாரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையுமே வந்து விஜய் யூஸ் பண்றாரு. விஜய் யூஸ் பண்றாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அவர் இதுவாகிறாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து டிடிவி தினகரன் விமர்சிக்கிற மாதிரி முழுக்க முழுக்க வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு. ரைட்டா? BJP ஃபுல் ஃபிளட்ஜில் சப்போர்ட் பண்றாங்க. annamalai வந்து கிட்டத்தட்ட வக்கீல் மாதிரி ஆயிடுறாரு இவருக்கு. annamalai யும் நயினார் நாகேந்திரனும் வந்து ஹேமா மாலினி குழுவுக்கு டிரான்ஸ்லேட்டரா மாறுறாங்க. அதுக்கடுத்து தாழ்த்தப்பட்டோர் குழு ஒன்று வருது,
SC/ST ஆணையத்தினுடைய தலைவர்.
SC/ST ஆணையம் ஒன்று வருது. நிர்மலா சீதாராமன் வராங்க. இவ்வளோ பேரிடர் நடந்தப்பமும் வராத நிர்மலா சீதாராமன் வராங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விஜய் யூஸ் பண்றார். ஸோ யூஸ் பண்ணி அவர் அலையன்சஸை மாத்துறதா, போறதா வர்றதா, தனக்கான மார்க்கெட்டு எல்லாத்தையுமே டிசைட் பண்றாரு. இது எல்லாமே ஒரு மித்து, ஒரு புரியாத ஒரு தன்மை வந்து அவர் பக்கத்துல இருக்கு.
இல்லாத ஒன்று இருப்பதாக நம்பப்படுகிறது.
நம்பப்படுகிறது.
விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிம்பம் அப்படின்றது ஊதி பெருக்கப்பட்ட ஒன்று அப்படின்றீங்களா?
சார், நான் பிராக்டிக்கலா சொல்றேன் சார், ஜெயலலிதாவுக்கு கூட இவ்வளவு பெரிய பிம்பம் இருந்தது. ஜெயலலிதா கூட இந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணதில்லை சார். வருத்தப்படுவாங்க, ஓடி போவாங்க, நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஜெயலலிதா கூட இந்த அளவுக்கு இரக்கமற்ற ஒரு நிலையில ஜெயலலிதா இருந்தது. ஜெயலலிதாவை விட ரொம்ப மோசமானவர் சார் இந்த விஜய். மித்துலயும் சரி, பிம்பத்திலையும் சரி, ஆக்ஷன்லயும் சரி, ரியாக்ஷன்லயும் சரி.
தன்னை பற்றியான ஒரு மிகப்பெரிய மிகை மதிப்பீட்டுல இருக்காரு விஜய், அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமா சார், இந்த விஜய் வந்து ஜெயலலிதா கிட்ட போயிட்டு கொடநாட்டுல இப்படி 4 நாள் நின்னவர். கலைஞர், உதயநிதி, ஸ்டாலின் எல்லார் பேரையும் புகழ்ந்து பேசினவர் இவர். ரைட்டா? எஸ்.ஏ. சந்திரசேகரன் என்கிற ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட் உருவாக்குன ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட் தான் இந்த விஜய். இதுக்கு ஒரு பெரிய மித்தெல்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற மித்து வந்து ஜெயலலிதாவை விட அதிகமான மித்து. ஜெயலலிதா கூட பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. அண்ணா, ஏன்னா ஜெயலலிதாவுடைய மென்டர் எம்ஜிஆர் வந்து மிக சிறந்த மனிதாபிமானியா இருந்தவர். அதனால ஜெயலலிதாவுக்கு அந்த பயம் இருந்தது. காலில் கூட உழாதீங்க, நான் உங்களை உழ சொல்ல, உழறவெல்லாம் ஆம்பளைங்க, உங்களை பிடிச்சி நான் தூக்க முடியாது அப்படின்னு தான் ஜெயலலிதாவுடைய எக்ஸ்பிளனேஷன்லாம் இருக்கு.
எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ சாவு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, நீ அடிப்படு, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மித்து இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட், இந்த சம்பவத்தை பயன்படுத்தி பாஜகவோட பேசுறது. ஃபர்ஸ்ட் வந்த உடனே அவர் சிபிஐ என்கொயரிக்கு தான் ரெடி பண்ணாரு. வக்கீல்களை சந்திச்சு சிபிஐ என்கொயரி தான் போட்டார். கடைசியில பாத்தீங்கன்னா மதுரை கோர்ட்ல, தண்டபாணி ஐயா கோர்ட்ல அறிவழகன் ஒரு லாயரு, அவர் தான் போய் தண்டபாணி எல்லாம் பாக்குறாரு, சிபிஐ பெட்டிஷன் எல்லாம் ரெடி பண்றாரு.
மாவட்ட செயலாளர்.
கடைசியில அவர் பெட்டிஷன் வரல, வேற யார் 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 பெட்டிஷன் வந்தது. ராமன் ஒரு BJP லாயரோட பெட்டிஷன்ல தான் தண்டபாணி ஆர்டர் போடுறாரு, சிபிஐ கிடையாது அவரை ஆர்டர் போடுறாரு. அதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போல. இவங்க போனது bussy anand நிர்மல் பெட்டிஷன்ல தான் போறாங்க, ரைட்டா? அங்க வந்து நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு, அதை எதிர்த்து இவங்க போல. bussy anand நிர்மல்குமார் பெட்டிஷன்ல தான் சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட் போய் பல்ஸ் பாக்குறாங்க, ரைட்டா? அப்போ சிபிஐ அப்படின்ற ஒரு ஸ்டாண்டு இவர் எடுக்கிறதே வந்து ப்ரோ BJP ஸ்டாண்டு. ராகுல் கிட்டே இவர் பேசினது வந்து வெள்ளிடை மலை, எல்லா சர்க்கிள்லயும் தெரியும். காங்கிரஸ் வந்து இவருக்கு ஆதரவா பேசுறதும் வந்து கார்த்தி சிதம்பரம், அந்த ராஜேஷ்குமார்னு ஒருத்தர், அவரு இவங்கெல்லாம் பேசுறது வந்து ஓப்பனா தெரியக்கூடிய விஷயம். காங்கிரஸ்க்கு ஒரு இன்க்ளினேஷன் டுவர்ட்ஸ் தவெக இருக்கிறது ஓப்பனா தெரிஞ்ச விஷயம்.
ஏன் போகாம இருக்கிறாரு?
சாவு எனக்கு என்ன,
இல்ல, இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வரும், இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க, எல்லாரும் போய் பாக்குறாங்க, அரசு தரப்புல போய் ரீச் பண்ணிட்டாங்க, ஊடகங்கள் பாக்குறாங்க, நான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் அவருக்கு வரமாட்டேங்குது?
அஜித் சாவு திமுக அரசுக்கு எதிரான விஷயம், அவர் போறாரு.
Lockup death.
Lockup death, அதுக்கு அவர் போறாரு. ஏன் உன் தொண்டை செத்தா ஏன் போக மாட்ற? ஏன் போக மாட்ற? உன் தொண்டை மூர்ச்சையுற்று சாவுறான், மூச்சு திணறி சாவுறான், ஏன் போக மாட்ற? உன் கண் எதிர்க்க தானே இவ்வளவு பணமும் உழுது, நீ தானே வாட்டர் பாட்டில் போடுற, உன் கண் எதிர்க்க தானே உழுது, கிளவுட் பஸ்ட் ஓகையா, க்ரௌட் பஸ்ட் ஓகையான்னு உங்க எதிர்க்க தானே சொல்றாங்க, ஏன் நீ போக மாட்ற? இவ்வளோ பேர் கும்பல் கூடி வந்தா அந்த இடத்துல வந்து ஸ்டாம்பீட் நடக்குன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு ஏன் சொல்லப்படல அது? போலீஸ் அங்க வந்து பர்மிஷன் கொடுக்கும்போது சொல்ல 10,000 பேருன்னு சொன்னா 25,000 30,000 பேரை நீ தூக்கிட்டு வரேன்னா அப்ப அங்க வந்து ஸ்டாம்பீட் நடக்கும்னு தெரியாதா? சரி, உனக்கு தெரியாது, நீ உள்ள வர 500 மீட்டருக்கு முன்னாடி உன்னை நிறுத்துறாங்களே, அப்போ உனக்கு தெரியாதா? அதுக்கு அப்புறமும் நீ உள்ள வர, உன் கண் எதிர்க்க உழுந்து சாவுறாங்க, கத்துறாங்கல்ல, 10 பேர் செத்துட்டாங்கன்னு கத்துறாங்களே, அப்போ உனக்கு தெரியாதா? சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போற 30 பேர் செத்துட்டாங்கன்னு உன் காது வழியா கத்துறாங்களே, அப்போ உனக்கு தெரியாது. இது என்னன்னா, அந்த வியூக அமைப்பாளர் கம்பர் ஜான் ஆரோக்கியம், அவன் சொல்றது, நீங்க எந்த சூழ்நிலையும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிடாதீங்க. அவர் சொல்லி கொடுக்குது, அவர் சொல்லி கொடுத்து இவர் உள்ள போய் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சிஎம் சார் என்ன வேணா கைது பண்ணுங்க, என் கூட இருக்கவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க.
அந்த நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு எல்லாருமே எதிர்பார்த்தது விஜய் தரப்புல இருந்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வரும், ஒரு பேசி ஒரு வீடியோ வெளியிடுவார் அப்படின்லாம் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அவர் அதுக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு, நீங்க இப்ப குறிப்பிடக்கூடிய அந்த வீடியோ வெளியிட்டாரு. அதற்கு பிறகு இப்பதான் நம்ம பேசுறோன்ற அடிப்படையில் அதை பற்றி நான் கேட்க விரும்புறேன். அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு எதிர்பார்த்த வகையில அதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணுன விஷயம் என்னவா இருந்தது?
எனக்கு தோணுன விஷயம் முட்டாள்தனமா இருந்தது. உண்மையான அரசியல் கட்சி தலைவனா இருந்தா சப்போஸ் ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அங்கேயே ப்ரிவென்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணும். வைகோலாம் அப்படிதான், ஏய் போ போ போன்னுவாரு.
அவரே இறங்கி களத்துல இறங்கி கட்டுப்படுத்துவார் தொண்டர்களை.
அவரு களத்துல இறங்கி பண்ணுவார், கட்டுப்படுத்துவார். ஏய், அதே மாதிரி காமராஜர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒருத்தன் 67 அடி கம்பத்துல ஏறிட்டானா, பொலார்னார, நீ வந்து ஏறிடுவ, நீ சப்போஸ் செத்து போனீன்னா காமராஜர் வந்தான் செத்து போயிட்டான்னு சொல்லுவாங்க, என்னடா இது அப்படின்னு செம்ம நெல்லை கண்ணன் அவரோட ஸ்பீச்ல எல்லாம் சொல்லியிருக்காரு.
தொண்டர்களை ஏவி விடவும் செய்வார்.
காமராஜர் வந்து எப்படி அதை டீல் பண்ணாரு அப்படின்னு. எம்ஜிஆரும் அப்படிதான், கலைஞரும் அப்படிதான், ஸ்டாலினும் அப்படிதான். ஏய் இறங்கு இறங்கு இறங்கு, அது மாதிரிலாம் ஏறாத, புளிய மரத்து மேலாம் ஏறாத, புளிய மரத்து மேலே ஏறுறவன் திமுக காரன்னு எனக்கு தெரியும், நீ விழுந்துருவ, கீழே விழுந்துருவ, வந்து இறங்கு அப்படின்னு. விஜய் எந்த கூட்டத்திலையும் ஏறி நிற்கிற அவரோட தொண்டர்களை கட்டுப்படுத்தினதே கிடையாது, கிடையவே கிடையாது.
இறங்குன்னு சொன்னதே கிடையாது. ஆமா, விஜயகாந்த் கூட சொல்லியிருக்கிறாரு, பயங்கரமா சொல்லுவாரு.
விஜயகாந்த் பயங்கரமா சொல்லுவார், பயங்கரமா சொல்லுவார்.
ஆமா,
விஜயகாந்த்
நான் பேச மாட்டேன் நிறுத்திடுவேன்லாம் சொல்லியிருக்கிறாரு ஒரு மேடையில.
சொல்லியிருக்காரு,
நீங்க இப்படி நின்னீங்கன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்றாரு.
அஞ்சஞ்சு வண்டியா போங்க, பார்த்து போங்க, ஆக்சிடென்ட் ஆகாம போங்க, என் உயிரே நீங்க தான் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எந்த தலைவருமே தனக்காக ஒரு தொண்டை உயிர் இழக்கிறத பார்த்ததே கிடையாது.
ஆனா அவரு அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தொண்டர்கள் அங்க இங்க தொங்கிட்டு நிக்கிறது, மேல ஏறி நிக்கிறது, கூட்டமா நிக்கிறது, இடிச்சிட்டு நிக்கிறது, அவரை பார்த்து இந்த மாதிரி கத்துறது, இதெல்லாம் விரும்புறாரோ விஜய்?
ஆமா, சாடிஸ்ட்.
அது என்ன மனநிலை இது?
லைட்டை போட்டு ஆஃப் பண்றது என்ன மனநிலை? சைக்கோ மனநிலை தானே, சாடிஸ்ட் மனநிலை தானே. இது வரைக்கும் செத்தவன் வீட்டுக்கு நீ ஏன் போல? சாடிஸ்ட் மனநிலை தானே. அப்போ இந்த மனநிலைக்கு எதிராக இவங்க நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம்னா அந்த மித்து. விஜய்னா ஐயையோ, விஜய் மேல கை வச்சா ஐயையோ அப்படின்னு நினைக்கிற அந்த மித்து இருக்குல்ல, அதுக்கு ஒரு லாபி இருக்குல்ல, அதிகாரிகளுடைய லாபி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா உளவுத்துறையுடைய ஃபெயிலியரு நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பேர் இங்க அசம்பிள் ஆயிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்க, அவரை வந்து அங்க பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்றது உத்தரவு வந்து உளவுத்துறை கொடுத்துருக்கணும். அது கொடுக்கல. அவ்வளோ பெரிய க்ரௌடு ஸ்வெல் ஆகிறது வந்து உளவுத்துறைக்கு தெரியணும். ஒரு லாரியில இவ்வளோ டன்னு ஏறி வருதுன்னா கண்ணில் பார்த்தே சொல்லுவான், டேய் 4 டன் ஏத்தலடா, நீ 400 டன் ஏத்திட்டு வரடா, கருங்கல் லாரிகள்லாம் நீ எப்படி ஓவர்லோடு கொண்டு வருவேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்க வந்து க்ரௌடு இவ்வளோ ஸ்வெல் ஆகுது வந்து உளவுத்துறைக்கு தெரியும். உளவுத்துறை வந்து இவருடைய பிரச்சாரத்தை வந்து அங்கே அலோவ் பண்ணியிருக்க கூடாது.
அதுக்கும் இவங்களுக்கு தைரியம் இல்லை. அவருடைய பிரச்சாரத்தை வந்து தடுத்தா, விஜயோட பிரச்சாரத்தை தடுத்துச்சு திமுக அரசுன்ற பை வரும்ன்றது பயம். சரி, செத்துட்டான் விஜய்னால செத்துட்டான் அப்படின்னா விஜய் மேல நடவடிக்கை சார். ஒரு வண்டி இடிக்குது சார், ஒரு பைக்கு மேல இடிக்குது சார். இப்போ நானே கார் ஓட்டுறேன் சார், நான் எங்கேயாவது இடிச்சிட்டேன்னா என்னை சும்மா விட்டுருவாங்களா? பக்கத்துல சிசிடிவி இருக்கும், ரைட்டா? நான் இடிச்சுட்டு போயிட்டேன்னா கூட பக்கத்துல சிசிடிவி இருக்கும், அந்த சிசிடிவில பிடிப்பாங்கல்ல. இப்போ இடிக்கிறாரு, கீழே விழுறா, அது மேல வழக்கு பதிவு பண்ணணும்ல, ஏன் பண்ணல? அதான் நீதியரசர் கேட்கிறாரு. ஏன் இப்போ சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா விஜய்? ஏன் பயப்படுறீங்க?
இப்ப இன்னைக்கு அந்த நீதிபதிக்கு எதிராகவே விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு ஒரு களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில, அவர் திமுக ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சமூக வலைதளங்களை எழுதிக்கிட்டு இருக்காங்க. சிலர் அது தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
3 பேர் கைது செய்யப்பட்டு
இந்த நபர்கள் இப்ப நீங்க சொல்றீங்க சில விஷயங்கள், விஜய் கைது செய்யப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது, அந்த எண்ணம் தான் விஜயோட கைதை தடுக்குது அப்படின்ட்டு. ஆமா, அது சரிதான் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இவங்களுடைய நடவடிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியும்ல. ஏன்னா இன்னைக்கு நீதிபதி அவர்களுக்கு எதிராகவே வந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட களங்கத்தை அவங்க கற்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு விஜய் அவர்கள் கைது செய்யப்படும் பட்சத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அவர்கள் ஏற்படுத்த மாட்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசு அதெல்லாம் யோசிச்சு தானே எல்லா விஷயத்தையும் செய்யணும்.
சார். இது வரைக்கும் லயோலா மணின்னு ஒருத்தர், அவர் வந்து பேச்சாளர், அவர் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டார், நீதிபதிக்கு எதிராக தான் போட்டார், எடுத்துட்டாரு. அந்த ஸ்டேட்டஸ் வந்து நான் கூட என்னோட ட்விட்டர்ல பகிர்ந்திருந்தேன், இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டாரு.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு பகிர்ந்து டிலீட் பண்ணிட்டாரு.
ஸ்டேட்டஸ் போட்டு அவர் டெலீட் பண்ணிட்டார்.
புரட்சிக்கு வாங்கள், வெடிக்கும்.
புரட்சி வெடிக்கும். புரட்சின்னா இவனுக்கு புடலங்கானா, இவனுக்கு என்ன தெரியும் புரட்சியை பத்தி? நீங்க வந்து நடிகர்களை கை வச்சா இதுவாகும்னா, எம்ஆர் ராதாவை கை வச்சாங்க, எம்கேடி தியாகராஜ பாகவதரை கை வச்சாங்க. ஒரு மர்டர் கேஸ்ல என்ன ஆச்சு? சங்கராச்சாரியாரை கை வச்சாங்க, ஜெகத்குரு, என்ன ஆயிடுச்சு? 2 பிரைம் மினிஸ்டர், 2 ஜனாதிபதி உண்ணாவிரதம் உட்கார்ந்தாங்க டெல்லியில ஜெயலலிதாவுக்கு எதிராக, என்ன ஆயிடுச்சு? ஆயிட்டா? அதே ஜெயலலிதாவை கை வச்சாங்க, தூக்கி உள்ள உட்கார வச்சாங்க. கலர் டிவி கேஸ்லயும் உள்ள உட்கார வச்சாங்க, குன்ஹாவும் உள்ள உட்கார வச்சாரு. ரைட்டா? வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்குலையும் உள்ள உட்கார வச்சுட்டாங்க. தெய்வத்தை மனிதன் தண்டிப்பதா அப்படின்னா போஸ்டர் போட்டாங்க, அவ்வளவுதான். விஜய கை வச்சா என்ன ஆக போகுது? 2 நாளைக்கு சவுண்டு வரும், ரைட்டா? அவ்வளவுதான், அதோட ஒதுங்கிடும்.
இல்ல, அதற்கான ஒரு தயாரிப்புல கூட இன்னைக்கு காவல்துறையோ அரசோ இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை ஆற போட்டு அதற்கு பிறகு பொறுமையா அந்த விஷயத்தை, ஏன்னா எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சா அது ஒரு எதிர்வினையை, தேவையில்லாத எதிர்வினை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு.
இல்ல சார், எவ்வளோ நாள் சார்? ஒரு வாரம் ஆச்சு சார். நடந்து ஒரு வாரம் ஆச்சு சார். ஆறுமுகசாமி கமிஷன்ல கூட சசிகலாவை விசாரணை கூப்பிட்டாங்க சார். ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் விசாரணை கூப்பிட்டாங்க சார். எல்லாரையும் விசாரணை கூப்பிட்டாங்க சார். நீங்க வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கீங்க, ரைட்டா? அந்த ஒரு நபர் கமிஷன்லயாவது விஜயை கூப்பிட்டுருக்கணும்ல. விஜயை கூப்பிடாம அந்த ஒரு நபர் கமிஷன் எப்படி நிறைவு பெறும்? விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க சார். சார் ஜெயலலிதாவெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க சார். அந்த அம்மா ஏறாத கோர்ட் இல்லை சார். 24 கேஸு ஏறி இருக்காங்க அந்த அம்மா கோர்ட்டு, விசாரணைக்கு போயிருக்காங்க.
சரி, இப்போ அஸ்ரா கர்க் வந்து பொறுப்பு எடுத்திருக்கிறாரு, எப்படி பார்க்கறீங்க? நீங்க இப்ப கேக்குறீங்களா இந்த கேள்வி, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அஸ்ரா கார்க்கு வந்து அன்காம்ப்ரமைஸ்டு சார்.
ம்.
அவர்கிட்டலாம் யாரும் தப்பிக்க முடியாது. இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம் விஜய்ன்றதுக்கான எவிடன்ஸ் தான் அவர் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து கலெக்ட் பண்ணிட்டாருன்னா விஜய் எந்தெந்த விதத்துல காரணம், அவருக்கு போன ஃபோன் கால்ஸு, அவருக்கு வந்த ஃபோன் கால்ஸு, அதோட விஷயம், நம்பர் டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துருவார் சார். இந்த மாதிரி க்ரௌட் ஸ்வெல்லிங் ஆகுதுன்றதையும் எடுத்துருவார் சார். அவர் லேட்டாக வந்ததுக்கான காரணத்தையும் அவர் எடுத்துருவார் சார். ஏன்பா நீ லேட்டாக வந்தன்றது காரணத்தையும் எடுத்துருவார் சார். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருப்பார் சார். ஆனால் இவங்க பர்மிட் பண்ணோம்ல கூப்பிடுறதுக்கு, ரைட்டா? அது உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு, ரைட்டா?
ம். எப்படி தலையிடும் அரசுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா தலையிடாம இருந்தா அஸ்ரா வந்து தூக்கிடுவார்.
ம். ம்.
ஜெகன்மூர்த்தியை தூக்கல, ஏடிஜிபி ஒருத்தரை தூக்கல, யூனிஃபார்மோட எல்லாம் தூக்குனாரு அவரு, வான்னு தான் கூப்பிட்டாரு அவரு, ரைட்டா? அதெல்லாம் தூக்கிடுவார். அஸ்ரா தூக்கிடுவார், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. பட் அஸ்ரா நீங்க எல்லா நெகட்டிவும் தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ரா வந்து ஒரு சர்விங் போலீஸ் ஆஃபீஸர், டிஜிபிக்கு கட்டுப்பட்டவர். ஸோ அவருக்கு இவரை தூக்கக்கூடாதுன்ற ப்ரெஷரை நீங்க கொடுக்கக்கூடாது. அவர் வந்து நியாயத்தை கண்டிப்பா பண்ணுவார். அஸ்ரா மேல எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி. அஸ்ரா உள்ள வந்தாருன்னா அவர் தொடைக்காம விட மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஒரு சைக்கோ ஒருத்தன் ஆரம்பாக்கத்துல பொண்ணை கெடுத்துட்டு ஓட்டான். இப்போ அவனை தூக்கி 8 தனிப்படை வச்சு தூக்கி போட்டு புடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அவனை வந்து ஆந்திரா பாணியில வந்து என்கவுண்டர் பண்ணணுன்றதா டிமாண்ட். அஸ்ரா முடியாதுன்ட்டார். அவன் ஒரு சைக்கோ. அவன் வந்து ஒரு பொண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். அவன் சைக்கோ, அவனை என்கவுண்டர்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். இதான் அஸ்ரா. ரொம்ப ஸ்ட்ரைட்டு, ரொம்ப க்ளீனு, ரொம்ப அக்யூரேட்டு, ரொம்ப டீட்டெயில்ஃபுல். அஸ்ரா நல்லா பண்ண சார். என் கேள்வி என்னன்னா, அஸ்ரா வந்து குறைந்தபட்சம் என்ன நடந்ததுன்னு விஜய்கிட்ட விசாரிக்கணும்ல, அருணா ஜெகதீசன் என்ன நடந்ததுன்னு விசாரிக்கணும்ல, சம்மன் பண்ணணும்ல. அருணா ஜெகதீசன் கமிஷன் வந்து இதுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருக்கு. அவங்க விசாரணைக்கு வந்து 5 நாள் ஆச்சா?
ஏன் இன்னைக்கு வரைக்கும் விஜய் கிட்ட போல? புசி அஸ்ரா நேத்தான் பொறுப்பெடுத்தாரு. புசியெல்லாம் எங்கேயும் தப்பிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவ்வளவு நாள் ஏன் புசியை பிடிக்கல? ஒரு மிகப்பெரிய வரம்பு மீறலை, மக்கள் உயிரை பறிச்ச ஒரு ஆளு, அவனுக்கு வந்து சட்டமே கிடையாதா சார்? சார், இந்த நாடு வந்து ஜெயலலிதாவை பார்த்துருக்கு சார். கலைஞரை தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்காங்க சார். இதே ஸ்டாலினை தூக்கி மிசால உள்ள உட்கார வச்சிருக்காங்க சார். எல்லாரையும் உள்ள போயிட்டு வந்தாங்க சார். அரசியலுக்கு வந்தா நீங்க உள்ள போகணும்ல, விசாரணைக்குள்ளாகணும்ல. அப்போ இவர் மட்டும் அரசியலுக்கு வந்து விசாரணைக்குள்ளாகாம அப்படியே நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய மித்து. இந்த பேய்களுக்கு இருக்கக்கூடிய மித்து. அது அப்படி ஆயிடும், இது இப்படி ஆயிடும் அப்படின்றது தான். அப்படிலாம் மக்கள் ஆதரவுலாம் இவருக்கு இல்லை சார். போலீஸோட ஒரு சில தவறுகள் அதுக்குள்ள இருக்குது, நானும் மறுக்கல. ரைட்டா, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கு, நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கு. இவரை ஸ்டாப் பண்ணி இருந்திருக்கணும். அது போலீஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட என்ன சொல்லியிருப்பீங்க, அவரை ஸ்டாப் பண்ணா இப்போ எடப்பாடியுடைய பிரச்சாரத்துக்கு தடை, பிரேமலதா பிரச்சாரத்துக்கு தடை, அது வந்து ஹைகோர்ட் ஆர்டர் சார். உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஆர்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரணுமா? இப்போ ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துச்சு, ஹைகோர்ட் ஆர்டரை வச்சு நீங்க ஆக்ட் பண்ணலாம்ல. இப்போ ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெயிட் பண்றீங்க? அப்போ நீங்க பயப்படுறீங்க. உங்க பயம் வந்து நிரந்தரம் இல்லை சார். எதை கண்டும் பயப்படாதுன்றது தான் சார் சுயமரியாதை, பகுத்தறிவு. கடவுளை பார்த்தும் பயப்படாதுன்றதுதான் பகுத்தறிவு. விஜயை பார்த்தும் பயப்படுறது எந்த வகையில பகுத்தறிவு?
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.